தமிழகத்தில் இயல்பாகவும் இல்லது இயல்பை விட குறைவாகவும் பதிவாக வாய்ப்பிருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்கு. வழக்கமாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற அந்த பீரியடுக்கு இந்த 3 மாதங்கள் 92 நாட்களில் நார்மலாக காலநிலைப்படி உங்களுக்கு 44 சென்டிமீட்டர் மழை பதிவாகிறது வழக்கம். இது இயல்பை விட அதிகமாக இருக்கலாம் என்று ஒரு கணிப்பு, அதாவது ஒரு 50 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்றதுக்கு நம்மளோட ஃபோர்காஸ்டிங் மேனுவல்ஸ் இருக்குது ஐஎம்டியில். அதுபடி சில க்ரைட்டீரியா, அதாவது சில அளவுகோல்கள் இல்லைன்னா சில விதிகள் ஐஎம்டியில் ஃபாலோ பண்ணுறோம். முதலாவது விதி வந்து தென்மேற்கு பருவமழை இந்திய பகுதிகளில் இருந்து விலகி இருக்கணும். அடுத்தது பே ஆஃப் பெங்கால் கோஸ்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் தரைநிலை மற்றும் கீழடுக்குகளில் காற்றின் திசை மேற்கிலிருந்து கிழக்கு திசை காற்றாக மாறி வீச தொடங்கியிருக்கணும். அதோடு கூட முன்னாடி சொன்ன மாதிரி அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து மழை அளவு பதிவாகிறத நம்ம எடுத்துக்கிறோம். எந்த தேதியில் இந்த ஒரு 50% அதிகமான இடங்களில் 2.5 மில்லிமீட்டர் அப்படின்ற ஒரு அளவுகோலை விட அதிகமாக மழைப்பொழிவு எங்கெல்லாம் பதிவாயிருக்கோ அது பரவலான மழைப்பொழிவாக இருக்கணும். அந்த க்ரைட்டீரியா சாட்டிஸ்ஃபை ஆகும் பொழுது இந்த 3 அளவுகோல்களும் சேர்ந்தால் போல் என்றைக்கு ஒரு நாள் துவங்குதோ அந்த தேதியை வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கும் நாளாக நாம் அறிவிப்போம். இது ஆங்கிலத்தில். ஸோ அப்படி நம்ம அக்டோபர் 1லிருந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைய தேதி வரைக்கும் பதிவான மழையளவு 5 சென்டிமீட்டர். அக்டோபரில் நமக்கு கிடைக்க வேண்டிய மழையளவு 17 சென்டிமீட்டர். இது இப்போதைய செயற்கைக்கோள் வரைபடம். மேகக்கூட்டங்களோட அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இப்போ நம்ம நிறைய இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு நமக்கு கிடச்சிட்ருக்கு. தமிழகத்தின் பகுதிகளில் பார்த்தீங்கன்னாலும் அந்த கடந்த 20 நிமிடங்களில் எந்தெந்த இடங்களில் இடி மின்னல் அடைஞ்சிட்ருக்கு அப்படின்ற ஒரு குறியீடு அந்த மேப்பில் கொடுத்துருக்கு.
அப்புறம் இன்றைக்கு சில கனமழைக்கான எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. அது எதனால், அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சிகள் நிலவுகின்றன. ஒன்று வட தமிழக கடலோர பகுதிகளின் மேலும், இன்னொன்று வடக்கு ஆந்திரா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேலும் இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது. மற்ற 15 மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. அது திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி மற்றும் புதுச்சேரி. இந்த சில இடங்களிலே இடி மின்னலுடன் கூடிய மழை மற்றும் பலத்த காற்று 30-40 கிலோமீட்டர் வேகத்திலே கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது தமிழகத்தின் சில இடங்களில். டே 2, அதாவது 11/10/2025 ஒரு மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அது வந்து நீலகிரி மாவட்டம். மற்ற 10 மாவட்டங்களில் வந்து Tirupattur, Tiruvannamalai, Dharmapuri, Salem, Ghat areas of Coimbatore, Tirupattur, Dindigul, Theni, Madurai, சிவகங்கையில் கனமழை எச்சரிக்கை தரப்பட்டுள்ளது. 11ஆம் தேதி கூட இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் 12 மற்றும் 13 தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களிலே சில மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 10 மற்றும் 11 அக்டோபருக்கு மாத்திரம் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலே சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு உண்டு. அதிகபட்ச வெப்பநிலை 34 டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24-25 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். அவ்வளோதான்.
தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்கும்?
தீபாவளி அன்னைக்கு வாய்ப்பு என்ன அப்படின்றது அந்த ஒரு ஒரு நம்ம 5-5 நாட்களுக்கான வானிலை அறிக்கை கொடுக்குறோம் இல்லையா மழை குறித்து. ஸோ அந்த ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடி ஒரு கணிக்கும் பொழுது ஓரளவுக்கு சரியாக இருக்கும்.
மேம், இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையில் அதிக அளவு காற்று இருக்கும் அப்படிங்கிற இதை வந்து தனியார் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
காற்றின் வேகம் எப்போவுமே, அதாவது இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, கடல்ல இருந்து அந்த ஈஸ்டர்லி செட்டின் ஆகும் பொழுது சில இடங்களிலே காற்றின் வேகம் கஸ்டி விண்ட்ஸ் இருக்க சான்ஸ் இருக்குது. பட் இந்த வருஷம் இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக அப்படியே சொல்ல முடியாது. ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இதெல்லாம் உருவாகும் பொழுது அந்த மாதிரி ஒரு அதிகமான காற்று வீச வாய்ப்பு இருக்குது.
இந்த வடகிழக்கு
மேடம்
மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில் மழையெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
பருவமழை வடகிழக்கு
மேற்கு தொடர்ச்சி பகுதிகளெல்லாம் மழை அதிகமாக இருக்குமா, கம்மியாக?
நம்ம அந்த பிக்சர் காமிச்சோம் இல்லைங்களா? இந்த படத்தில் வந்து உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வட அதாவது கோவை, நீலகிரி இதுக்கெல்லாம் வந்து இயல்பை ஒட்டி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். மற்ற தென்காசி, திருநெல்வேலி சைட்லலாம் சில அந்த மஞ்சள் கலரில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ அந்த தென்கோடியிலே உள்ள மலை மாவட்டங்களிலே குறைவாக பதிவாகிக்கிற சாத்தியம் உண்டுன்னு ஒரு கணிப்பு. அது நம்ம வர வர தான் பார்க்கணும்.
மேடம் மேடம் தென்மேற்கு
வடகிழக்கு பருவமழை வட தமிழக பகுதிகளில் கொஞ்சம் இயல்பை விட அதிகமா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள்ல இந்த 3 மாதம் எப்படி இருக்க போகுது? போன வருடமே புயலெல்லாம் இருந்தது. இந்த வருடம் புயலுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா, எப்படி இருக்க போகுது?
இந்த ஒரு வருடம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜான்வரி, ஃபெப்ரவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்ற இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தான் நமக்கு அந்த கிராஃப் நான் காமிக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஆண்டுகளுக்கு இதில் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் தான் நமக்கு நிறைய காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயல் சின்னங்களோ உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். ஸோ இது காலநிலை, கிளைமட்டாலஜி. கிளைமட்டாலஜி படி பார்த்தா இந்த சீசனில் தான் நமக்கு நிறைய லோ ப்ரெஷர் சிஸ்டம்ஸ் அண்ட் புயல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போவே எத்தனை வரும், எந்த இடத்துல உருவாகும் அப்படின்றது சொல்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு.
மேடம் தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு போன ஆண்டை விட இந்த ஆண்டு எவ்வளவு மழைப்பொழிவு இருந்தது
தென்மேற்கு
பருவமழையை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா முடிய போகுதுல்ல
தமிழகத்தில்
தமிழகத்தில்
தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை இயல்பு மழை அளவு எவ்வளோ, எவ்வளோ பதிவாயிருக்கு?
தமிழகத்தில் பெரும், ஏன்னா அது ஒரு சில மாவட்டங்களில் வந்து அது முக்கியமாக இருக்கும். அதனால் வந்து எவ்வளவு போதுமான மழை இருந்ததா
மாவட்ட வாரியான தரவு கூட இதில் இருக்குது.
மேடம்?
ஓவரால் தமிழ்நாடு.
பிக்சர் இங்கே சேர்க்கலை. பட் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வந்து இயல்பு நிலை அப்படின்றது தமிழகத்திற்கு 33 சென்டிமீட்டர். நமக்கு பதிவானதும் அந்த அளவை ஒட்டி தான் 33 சென்டிமீட்டர் தான். ஆனால் அந்த இயல்பிலிருந்து விலகல்னு பார்த்தீங்கன்னா ஒரு -1%.
ம்.
ஆனால் அது வந்து இயல்பு நிலையாகத்தான் கருதப்படுகிறது.
இப்போ இந்த மேக வெடிப்புகள் பற்றி மேடம்.
சென்னைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம், சென்னை கேட்டிங்க இல்லையா? தமிழக இது வந்து தென்மேற்கு பருவமழை குறித்த தரவு. சென்னை டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை 2025 நமக்கு இயல்பை விட அதிகம், அதாவது +29% பதிவாயிருக்கு. அதாவது நார்மல் இயல்பு அப்படின்றது 45 சென்டிமீட்டர், நமக்கு கிடைத்த மழை பதிவு 58 சென்டிமீட்டர். அடுத்த கேள்வி.
மேக வெடிப்பை பற்றி, ஏன்னா இப்போ நம்ம அதை கணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள சூழலில் அந்த மேக வெடிப்பு எந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம்?
மேக வெடிப்பு இல்லை கிளவுட் பர்ஸ்ட் அப்படின்றது வழக்கமாக வந்து அது மலைப்பாங்கான பகுதிகளில் தான் பெய்யும்ன்ற ஒரு கருத்து இருக்குது.
ம்.
ஆனால் டெஃபினிஷன் படி, அதற்கான ஒரு டெஃபினிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்திலே 10 சென்டிமீட்டர் அளவு மழை பொழிவு இருந்தால் அது வந்து மேக வெடிப்பு. அது எப்போ வேணும்னாலும் நடக்கலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் நடக்கலாம்.
ம்.
அதனால் அது தண்டர்ஸ்டார்ம் லைக் அந்த கியூமுலோனிம்பஸ் கிளவுட்ஸில் இருந்து கூட நமக்கு அந்த மழை கிடைக்கலாம். இந்த டெஃபினிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனாலே அது அந்த டெர்மினாலஜி யூஸ் பண்ணுறோம்.
மேடம்.